சுந்தரருக்கு பிளாங்க் பேஜ், இது ஒரே ஒரு என்ட்ரி தான், டக்குன்னு அதை உடனே அது வாய்ப்பாக வந்துருச்சு அது அவருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது லாஜிக்காகவே புரிஞ்சுக்கலாம். அவருக்கு ஒன்றுமே இல்லை, பிளாங்க்கு, அங்கே ஒரு என்ட்ரி வந்தது, உடனே முடிஞ்சிருச்சு. நமக்கு என்ட்ரி தான் இருக்குது மொத்தமாகவே. கடைசியில் ஒன்று அவரு எங்கள் சத்தியம் கண்ணு ரெண்டும் போயிடுச்சு. அப்புறம் அவர் நான் எப்படியாவது கண்ணை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக வந்தார். அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா, சிவபெருமாட்ட வம்பு சண்டை போட்டாவது வாங்கிடலான்னு அவருக்கு நம்பிக்கை இருந்தது. அது உண்மையும் பெற்றார் அவர். அப்படி வருகிறார். அப்படி வந்த பொழுது அவர் காஞ்சிபுரத்தில் எடக்கன் பெற்றார். அது சக்தி தலம், இது சக்திக்கு உரியது இடப்பாகம். அதனால் அவருக்கு இடக்கண் வந்தது. அதனால் அந்த இடக்கண் பெற்றார். அவர் சந்தோஷமாக காணக்கண் அடியேன் பெற்றவார் அப்படின்னு சொன்னார். அங்கே வரும்போது, காஞ்சிபுரத்தோடு வரும்போது திரும்பவும் திருவாரூர் ஞாபகம் வந்துருச்சு காஞ்சிபுரத்தில். அப்போ ரெண்டாவது திருவாரூர் பதிகை எங்கே பாடினார்னா காஞ்சிபுரத்தில் பாடியிருக்கார். முதல்ல திருவொற்றியூரில் பாடின மாதிரி காஞ்சிபுரத்தில் பாடியிருக்கிறார். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்திகழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா தென் திருவாரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொல் எய்துவது. எப்ப திருவாரூர் போய் பார்க்க போறேன்னு தெரியலையே. எதுக்கு? சண்டை போடுறதுக்கு. அங்கே போய் அவர்கிட்ட சமாதானமாக சண்டை போடுறதுக்காக. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி. எப்பவும் நம்ம இந்த அஞ்சு எழுத்தை சொன்னால் நமக்கு அது ஒரு ஷீல்டு. நமக்கு அஞ்சு எழுத்துங்கிற ஷீல்டு தான் நமச்சிவாயம். சைவர்களுக்கு ரெண்டு சாதனம் ரொம்ப முக்கியம். ரெண்டு சாதனம் ரொம்ப முக்கியம். ஒன்று திருநீர், இன்னொன்று அஞ்சு எழுத்து. இந்த அஞ்செழுத்தை நாம் விடவே கூடாது. வெளியாக சொல்வது நமசிவாயன்னு சொன்னால், அகமாக சொல்வது நம்முடைய காதுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி சிவாய நம என்று சொல்லலாம், நமச்சிவாய மந்திரம் சொல்லலாம். அஞ்சு பதம் என்று சொல்லுகிறார். அஞ்சு பதம் என்று சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு எழுத்தும் பதமாகவும் இருக்கிறது, வார்த்தையாகவும் இருக்கிறது. Word is different from letter இல்லையா? எழுத்து வேற, சொல்லு வேற. நம்முடைய தமிழில் சில சமயம் எழுத்தே சொல்லா இருக்கும். ஆ அப்படிங்கிற எழுத்து, ஆனால் அது பசுங்கிற சொல்லாகவும் இருக்கு இல்லையா? அது போல இந்த சிவய நம அப்படிங்கிறதுல சிகாரம் சிவத்தை குறிக்கும், வகாரம் திருவருளை குறிக்கும், யகாரம் ஆன்மாவை குறிக்கும், நகாரம் திரோபவத்தை குறிக்கும், மகாரம் ஆணவ மலத்தை குறிக்கும். இந்த அஞ்சு பதத்தை இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் ஒரு 3 வேளையாவது ஒவ்வொருவரும் சொல்லிட்டு இருக்கணும், எப்பவும் சொல்லணும். எப்பவும் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 3 நேரம் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை சொல்லலாமேங்கிறார்.
எந்த 3 நேரம்? இந்த இரவு முடிந்து பகல் தொடங்குகிற நேரம், இந்த பகல் முடிந்து இரவு தொடங்குகிற நேரம், அந்த நேரம் ஒன்று அந்தி. இன்னொன்று நண்பகல், சூரியன் உச்சிக்கு போகிற, அது ரொம்ப முக்கியமான நேரம். இந்த சூரியன் உச்சிக்கு போகிற பொழுது ஆன்மாவிற்குள்ளே இருக்கக்கூடிய சிவமானது ஆன்மாவிற்குள்ளேயே ஒடுங்கி நிற்கும். அது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டைம் நமக்கு அந்த உச்சி போதுங்கிற அந்த நேரத்தில் தான் பெரியவங்க அருளாளர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நேரத்தில் மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த உணவு உள்ளே இருக்கிற சிவத்திற்கு நிவேதனம். இது உடம்பு வளர்க்கறதுக்கு இல்லை, உள்ளே இருக்கிற சிவனுக்கு நைவேத்தியம். அதனால் அந்த 12 மணி பகல் உச்சி காலத்தில் அந்த உச்சியம் போதாக உள்ளமர் கோயிற்கு சொல்றாரு திருமூலர் சொல்லுகிறார், அச்சிவன் உள் நின்றது ஆறறிவார் அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமான் உள்ளுக்குள்ள அந்த 12 மணி பகல் 12 மணி எப்பவும் கூட தான் இருக்கிறான். ஆனால் அந்த பகல் 12 மணிக்கு சிவத்தினுடைய முழு ஆக்கிரமிப்பில் ஆன்மா நிகழும். அந்த ஆன்மாவிற்கு அங்கே அந்த ஆன்மாவானது அந்த நேரத்தில் ஐந்தெழுத்து மந்திரத்தை அதை சொல்லுமானால் அதனுடைய முந்தி எழும் பழைய வல்வினை, முந்திக்கொண்டு எழுகிற பழைய வல்வினைகள் இல்லையா, பழைய வல்வினை, அதை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வல்வினைகளை போக்குவதற்குரிய கருவியாக இந்த 5 எழுத்து இருக்கும். முந்தி எழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா, நம்முடைய சிந்தையை பராமரிக்கின்ற மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும்பாங்க இல்லையா, மெயின்டெனன்ஸ். அதுபோல நம்முடைய சிந்தையை அறிவை பராமரிக்கக்கூடியது எது என்று கேட்டால் இந்த 5 எழுத்து மந்திரம். எல்லா நேரத்திலையும் சொல்லணும். முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் காலை அல்லது மாலை நண்பகல் இந்த 3 வேளைகளில நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள் என்று அதனை சொல்லுகிறார்.